السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات الموت. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ஹிஜ்ரி ஆண்டின் கடைசி ஜும்மா, இந்த ஜும்மாவுக்கு பிறகு வரக்கூடிய ஜும்மா என்பது இன்ஷா அல்லாஹ் முஹர்ரத்துடைய முதல் ஜும்மாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய தினங்களில் நம்மை ஆஃபியத்தோடு வைத்து அவனுக்கு முழுமையாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லோரும் அல்லாஹ் வழங்குவானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சரி நம்ம வீட்டை கடந்து போய்கிட்டே தான் இருக்கு. கடந்து போன தினங்கள், கடந்து போன நிமிடங்கள் நம்ம தேடி வருவது கிடையாது. நாம் சந்திக்க இருக்கிற நேரம் என்பது நாம் அந்த நேரத்தில் இருப்போமா என்பது நமக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது. கடந்து போன வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் தஆலா விதித்தது.
எதிர்வரக்கூடிய அந்த நேரங்கள், அந்த நாட்கள், அந்த ஆண்டுகள் என்பது நமக்கு அல்லாஹ் நாடினால் கிடைக்கும், அல்லாஹ் நாடினால் கிடைக்காது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல ஒரு ஹதீஸ் வருகிறது. இன்னல் அப்த யர்சுகுஹு இன்னல் அப்த யத்லுபு ரிஸ்க ரிஸ்கஹு கமா யத்லுபு அஜலுஹுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஒவ்வொரு மனிதனும் சரி இரண்டு விஷயம் வந்து தேடிக்கிட்டே இருக்கும். நாம் மறந்தாலும் அதை மறக்காது, நாம் மறந்து வாழ்ந்தாலும் அது நம்ம என்ன செய்யாது, மறக்கவே மறக்காது. சொல்ல நிமிஷம் சொல்றாங்க, ஒவ்வொரு அடியானையும் வந்து அவனுடைய ரிஸ்க்கு தேடுது, ரிஸ்க்கு தேடிட்டே இருக்கு. எது மாதிரி சொன்னா, கமா எத்லுபுஹு கமா எத்லுபு அஜலுஹு, எப்படி அவனுடைய இறுதி நேரம் அவனை தேடுகிறதோ அதே போல அவனுக்கு விதிக்கப்பட்ட ரிஸ்க்கு தேடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப ரிஸ்கும் தேடுது, மௌத்தும் தேடுது. ரிஸ்க்கு முடியும் போது மௌத்து வந்துடும் இல்லைங்களா? ரிஸ்க்கு இருக்கிற வரைக்கும் மௌத்து நம்ம கிட்ட வராது. அப்ப மௌத்து என்பது எப்படி சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய வயதுக்கேற்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா தீர்மானித்திருக்கின்றான். சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில மௌத்தை மறந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நாம் தினந்தோறும் என்ன செய்யும், மௌத்துடைய செய்தியை வந்து இன்னைக்கு செல்போன்ல பாக்குறோம், ஜனாசா வீட்டுக்கு போறோம், ஜனாசா தொழுகையில கலந்துக்கிறோம், கபர்ஸ்தான் போறோம் இல்லைங்களா? நம்ம வீட்டுல வந்து சில நேரத்துல நம்ம மரணித்து போகணும், நம்ம முன்னோர்கள் என்ன செய்யறோம், நம்ம வந்து நினைவு கூர்ந்து பேசுறோம். ஆனா பேசும் போதோ சந்திக்கும் போதோ நம்ம என்ன செய்யறோம், கல்புக்குள்ள நாமும் இந்த நிலைக்கு வரோம் என்பதை நம்ம மறந்து வாழறோம். ஏதோ அவங்க மட்டும் அல்லாஹ் மௌத்து விதி மௌத்து அல்ல விதிச்சிருக்கிறான் போல, நமக்கு மௌத்து வராது என்று என்ன செய்யணும் சொல்லி எண்ணிக்கொண்டு நம் வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், நபி நீங்க சொல்லுங்க, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எதை கண்டு விரண்டு ஓடுகின்றீர்களோ அந்த மரணம், அந்த மௌத்து, ஃபஇன்னஹு முலாகீக்கும், நிச்சயமாக அது உங்களை சந்தித்தே தீரும். சந்திக்கும் வேண்டிய நேரத்துல சந்திக்கும் போது கண்டிப்பா சந்தித்தே தீரும். யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. தப்பிக்க முடியுமா? உலகத்துல வந்து மௌத்தை வென்றவன் யாரும் கிடையவே கிடையாது. இன்னைக்கு என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கு, ஒன்றை தவிர மௌத்துக்கு மருந்து கிடையாது. எல்லாருமே எல்லாத்துக்கும் என்ன செய்யற மனுஷன் வந்து ரொம்ப சொல்லுவாங்க, விஞ்ஞானத்து உச்ச கட்டத்துக்கு போயிட்டாங்க, அறிவியல் உச்ச கட்டம் போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட எதை தோத்து போறாங்க தெரியுமா? ஒரு மனிதன் அவனுடைய அந்த ஆயுள் முடியும் தருவாயில அந்த ஆயுள் என்ன செய்ய மீட்டு எடுக்கப்படுறதுக்கு இன்னைக்கு எந்த விஞ்ஞானமும் வந்து வளரவில்லை.
அதுல வந்து தோத்து விடுகிறது. அது அந்த விஷயத்தில் எப்படி சொன்னா மனிதன் என்ன செய்ய தன்னுடைய இயலாமையை அது வந்து என்ன செய்ய அங்க வந்து வெளிப்படுத்துகின்றான். சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது இந்த நம்ம வந்து ஆஸ்பத்திரி போன பிறகு பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, டாக்டர்ஸ் வந்து ரொம்ப தீவிரமா என்ன செய்வாங்க, சிகிச்சை பண்ணுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, நான் என்னோட முயற்சி பண்ணிட்டேன், அது கடவுளுடைய விதிதான் இல்லைங்களா? அப்ப என்ன சொன்ன எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு சொன்னா கடவுளே இல்லை என்று சொல்லுகிற சொல்ற நபர் கூட என்ன செய்வாங்க, மௌத்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் ஏத்துக்குவாங்க. அப்ப அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இந்த மரணம் யாருக்கு எப்படி வருதுன்னு தெரியாதுங்க. கண்டிப்பா சந்திக்கணும், எல்லாம் சந்தித்தான் தீரணும். இன்னும் சொல்ல போனால் எப்படி வந்து நாம் வந்து ரிஸ்கை என்பது ஹலாலான ரிஸ்காக யாரெல்லாம் ஆக்கி தருவா துவா கேட்கிறோமா இல்லையா? ரிஸ்கை வந்து ஹலாலாக ஆக்கு, ரிஸ்கை வந்து எளிதாக ஆக்கு என்ன செய்யணும் சொல்றோமா இல்லையா? அது மாதிரி மௌத்தை துவா கேட்கணுமா, யாரெல்லாம் மௌத்தை வந்து என்ன செய்யணும், லேசாக ஆக்கு. கண்டிப்பா சந்தித்து தான் ஆகணும். இன்னும் முலாக்கிக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறா, கண்டிப்பா நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அந்த நாளப்படி அல்லாஹ் எப்போ அல்லாஹ் விதித்து விட்டானோ கண்டிப்பாக என்ன செய்யும், சந்தித்தே ஆக வேண்டும், யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அப்ப அந்த நேரத்துல நம்ம நிலைமை என்ன, நம்மளுடைய நம்மளுடைய ஹாலாத் என்ன? ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து பண்ண அந்த நமக்கு பண்ண உபதேசங்கள்ல வந்து பல நேரம் சொன்ன ஒரு உபதேசம், அக்திரு திக்ர ஹாதிமல் லத்தாத். மௌத்துக்கு ஒரு பேர் இருக்கு, மௌத்துன்னு மரணம்னு சொல்றோம். மௌத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொன்னா ஹாதிமுல் லத்தாத், அதாவது இன்பங்களை முறியடிக்கக்கூடிய ஒரு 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 தருணம் அது. மௌத் என்னன்னு சொன்னா மௌத் மௌத் என்ன செய்யும், மௌத் என்ன செய்யும், அந்த மனிதனுடைய எல்லா விதமான இன்பத்தையும் அது வந்து முறித்து விடும். மௌத் வரும்போது என்ன செய்யாது, அவனுக்கு எந்த நாட்டமும் இருக்காது, தன் மனைவி மீது பாசம் இருக்காது, தன் பிள்ளையுடைய தேட்டம் இருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகத்துல வந்து இன்னும் வாழ நினைப்ப. ஆனா வந்து எப்படி சொன்னா கல்புக்குள்ள எப்படி சொன்னா அது வந்து எப்படி தப்பித்து தப்பித்து தப்பிப்பது என்பது என்ன என்ன எண்ணம் தான் இருக்குமே தவிர வேற எந்த விதமான சிந்தனை அவனுக்கு இருக்கவே இருக்காது. ஹாதிமுல் லத்தா மனுஷல்லா சொல்றாங்க, அக்திரு திக்ர ஹாதிமுல் லத்தா, இன்பங்களை வந்து முறிக்கக்கூடிய மௌத்தை என்ன செய்யணும், நீங்க அதிகமாக நினைங்க சொல்றாங்க. அதிகமாக நினைக்கணும். நாம நினைக்கிறோமா? நீங்க நினைச்சா என்ன செய்ய மாட்டோம், உலகத்துல வாழ்க்கை வந்து வேற மாதிரி வாழ்ந்துடுவோம். நம்ம கல்புக்குள்ள நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுடைய ஃபியூச்சரை நினைப்பது போல நம்மளுடைய மற்ற எல்லா விஷயத்தையும் நினைக்கிற மாதிரி மௌத்தை நினைச்சு வாழ்ந்தோம்னு வச்சுங்களேன், வாழ்க்கை என்ன ஆகும்? வாழ்க்கையில ஒரு வித ஒரு தொழுகை நம்ம விட்டுற மாட்டோம் இல்லைங்களா? வாழ்க்கையில திக்ரு பண்ணா வாழ்க்கையை நம்ம கழிக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் இந்த தொழுகை இந்த திக்ருலாம் வந்து மௌத்துக்கு பிறகு நம்ம வரக்கூடிய செல்வங்கள். இந்த உலகத்துல வந்து என்ன செய்யலாம், ரூபாய் நாட்டு ரூபாய் நோட்டு திர்ஹம் தீனார் என்று என்ன செய்யலாம், டாலர் சொல்லி போயிடலாம் இங்கிலும் செல்வத்துல வாழ்க்கை கழிப்பதற்காக வேண்டி. ஆனால் மௌத்துக்கு பிறகு எப்படி சொன்னா நம்ம என்ன தேவைங்க, நாம் தொழுத தொழுகை நமக்கு வந்து என்ன செய்யும், நம்ம செல்வமாக வரும். நாம் செய்த திக்ர் நமக்கு என்ன செய்யும் சொன்னா நமக்கு வந்து செல்வமாக வரும். அந்த நேரத்துல வந்து நம்ம இந்த உலகத்துல வந்து நாம் வந்து பிரமிப்பாக பார்த்த டாலரோ தீனாரோ திர்ஹமோ நோட்டோ என்ன செய்யாது, மௌத்துக்கு அப்புறம் நம்ம பெருசா தெரியவே தெரியாது.
நம்ம வாழ்க்கையில யாரெல்லாம் நான் வந்து சுபான சொல்ல மறந்துட்டேனே, நான் தொழுகை தொழாமல் இருந்து விட்டேனே, குர்ஆனை எடுத்து ஓதாமல் இருந்து விட்டேனே, என்ன செய்வோம்? அந்த நேரத்துல பெரிய ஆதங்கப்படுவோம். அல்லாஹ் சொல்லலாம் இல்லையா? இன்னஹா கலிமத்து ஹுவ காயிலுஹா, கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அல்லாஹ் இதை கேட்பானா மௌத்துக்கு அப்புறம், யா அல்லாஹ் திரும்பி பூமிக்கு அனுப்பு. அல்லாஹ் சொல்றா இன்னஹா கலிமத்துன், அது எந்த மாதிரி வார்த்தை தெரியுமா? அவன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, நீ நாம வந்து இதுல திடகாத்திரமா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், நம்ம எதுவும் வராது என்று நம்ம வந்து எண்ணி கொள்ள முடியாது, எண்ணி விட முடியாது. அப்ப என்ன என்ன நினைக்கிறோம்? இன்னும் அந்த பிடி நம்ம கிட்ட வரலன்னு சொல்லி அர்த்தம். அல்லாஹ் தஆலா பிடிக்கிற தருணம் ஒண்ணு இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் பிடி இருக்கு இல்லைங்களா? அந்த மௌத்தை சந்திக்காம யாரும் பூமியில இல்ல. உலகத்துல வாழ்ந்த அதான் சொல்றாங்க, அல்லாஹ் மிகவும் நெருக்கமான, அல்லாஹ் மிகவும் அல்லாஹ் முகத்துக்கு உட்பட்ட நபிமார்கள் மௌத்தாகி இருக்காங்க இல்லைங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு இப்ராஹிம் நபி, மூசா நபி, தாவூத் நபி, சுலைமான் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட என்ன செய்றாங்க? மௌத்தை சந்திச்சு இருக்கிறாங்க. அதே போல உலகத்தை வந்து கொடூரமாக ஆட்சி செய்த ஃபிரௌனு, ஹாமான், காரூன், நம்ரூத் போல என்ன செய்றாங்க? அவங்களும் மௌத்தை சந்தித்து இருக்கிறாங்க. யாருக்கும் அந்த உலகம் என்பது நிலை கிடையாது. அப்ப நம்ம கல்புகள் எப்படி வாழணும்? இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்தை நீ வாழு, எப்படி வாழ தெரியுமா? கஅன்னக கரீப், ஒரு ஏழை போல வாழு. நம்ம கிட்ட பத்து வீடு இருக்கலாம், பலவிதமான உயர்ரக கார் இருக்கலாம், உயர்ரக ஆடை இருக்கலாம், நமக்கு வந்து பணிபுரிய பல நூற்றுக்கணக்கான ஆட்கள் வேலையாளர்கள் இருக்கலாம். எல்லாம் இருந்து கூட நம்ம எப்படி வாழணுமா? கஅன்னக கரீப், ஏழை போல வாழணும். ஏன்னா அப்படி ஏழை போல நம்ம நினைச்சு வாழ்ந்தாதான் என்ன செய்யாதுங்க, நம்ம சுற்றியுள்ள இந்த செல்வம் என்பது நம்ம தவறான பாதைக்கு கொண்டு போகாது. நீங்க ஒன்னிய நம்ம கல்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம பாக்கெட்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தா போதும், என்ன செய்யணும்? கல்புல ரொம்ப சந்தோஷமாயிருது, உடனே எல்லாத்தையும் மறந்துடுவோம். நம்ம கிட்ட வந்து பெரிய உலக செல்வமே நம்ம காலுக்கு இருப்பது போல ஒரு மமதியோட நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த உலகத்தை வாழும்போது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு ஏழை போல வாழுங்க. அல்லாஹ் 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 தூதர் சொல்றாங்க, அவங்க ஆபிர் சபீல், அல்லது ஒரு வழிபோக்கன் போல வாழுங்க. வழிபோக்கன், முசாஃபிர், ஒரு இடத்துல பயணம் பண்றோம், எப்படி பயணம் பண்ணுவோம்? நம்ம அந்த வழி, அதாவது நம்ம பயணத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் கொண்டு போவோம். அதான் நம்ம கொண்டு போவோம். அளவான துணி, அளவான கொஞ்சம் பணம், இல்லைங்களா? போது எங்க எத்தனை நாள் வந்து பயணம் பண்ண போறோமோ அந்த அளவு என்ன செய்யும் வாழ்க்கையை, அது அந்த பயணத்துக்கு தேவையான பொருளை கொண்டு போவோம். அப்ப ஒருத்தர் வந்து இந்த வாழ்க்கையில ஒரு அறுபது ஆண்டோ எழுபது ஆண்டோ எண்பது ஆண்டோ வாழும் பொழுது அந்த வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஒரு வழி போகணும் போல தன் வாழ்க்கை அமைந்து கொண்டாரு சொன்னா அவன் என்ன செய்ய மாட்டாரு? உலகத்துல தவறான பாதைக்கு போக மாட்டார்.
இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எத்தனையோ பார்க்கணுமா இல்லையா? மௌத்து வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு நேரத்துல வருகிறது. நான் முன்பு சொன்ன மாதிரி தான் யாரும் வந்து மௌத்தை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியாது. நாம் அந்த மௌத்தை சந்திக்கும் பொழுது அது எப்படி சந்திக்கிறோம், எந்த ரீதியில சந்திக்கிறோம்? சில பேர் வந்து தொழுகும் போது மௌத்தாகிறாங்க, சில பேர் குர்ஆன் ஓதி இருக்கிறாங்க மௌத்து வருது, சில பேர் வந்து எப்படி சொன்னா உலக உலகத்துடைய இந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க, மௌத்து வருகிறது இல்லைங்களா? இப்ப வந்து ஒரு கடந்த பன்னெண்டாம் தேதி நடந்த விமான விபத்து கூட நம்ம காரணம் பார்க்கணுமா இல்லையா? விமான விபத்துக்கு முன்னாடி பார்த்து சொன்னா விமானத்துல என்ன செய்யறாங்க, எல்லாம் வந்து நடனம் ஆடி இருக்கிறாங்க. சந்தோஷம், பயண சந்தோஷம், ப-, பயண சந்தோஷம் இருக்கு இல்லையா? எல்லாம் மறந்து வாழுது. ஆனா அடுத்த செகண்ட் என்ன மாறிடுச்சா இல்லையா? உலகத்துல இப்படிதான் எல்லாமே. அல்லாஹ் தாலா இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், யாருக்கா இருந்தாலும் சரிங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறா, அல்லாஹ்வுடைய பிடி என்று வரும்பொழுது அது மிகவும் கடினமாக இருக்கும். எப்ப நம்ம அந்த பிடி நம்ம வரும்னு சொல்ல தெரியாது. அல்லாஹ்வுடைய பிடி வரும்பொழுது நாம் அதை காப்பாற்றக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இல்லை. பலவுலா இதா பலகத்தில் உழுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறா, உயிரானது அது சக்கராத் ஹாலில தொண்டை குழி அடையும் பொழுது பலவுலா பலவுலா இதா பலகத்தில் உழுக்கும் அந்தும் ஹீன இதில் தந்துரூன். அல்லாஹ் சொல்லி காட்டுறா, நீங்க என்ன செய்வீங்க? பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள், பார்க்கதான் முடியும். ஒரு காய்ச்சல் வந்தா என்ன செய்யலாம்? சிகிச்சை பண்ணி காப்பாத்திடலாம். பெரிய நோய் வந்தது இல்லைங்களா? ஒரு இருதய நோய் வந்தா என்ன செய்யலாம்? இருதய ஆபரேஷன் செய்து இதை வந்து காப்பாத்திக்கலாம், எல்லாமே வந்துடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் அவருடைய அவர் அந்த விதி முடியுது சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அந்தும் ஹீன இதின் தந்துரும். நீங்க என்ன செய்யுங்க அந்த நேரத்துல? அதை பார்த்து கொண்டுதான் இருப்பீங்க. வநஹனு அக்ரபு இலைஹி மின்கும். அந்த நேரத்துல உங்களை விட நாம் என்ன செய்வோம்? அந்த மரணிக்கக்கூடிய நபருக்கு நாம் மிகவும் மிகவும் நெருக்கமா இருப்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் நெருக்கமா இருப்பான். அப்ப என்ன அர்த்தம் சொன்னா, அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த மர மரணிக்கக்கூடிய நேரத்துல நம்ம கண் முன்னாடி அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் சொர்க்கவாசல் அல்லாஹ் சொர்க்கத்தை காண்பிப்பான், நரகவாசல் நரகத்தை அல்லாஹ் தஆலா காண்பிப்பான். நான் மௌத்துக்கு அப்புறம் எங்க செல்ல வேண்டும் நம்ம ஹாலத் என்ன என்பது அல்லாஹ் தஆலா காண்பிப்பான். அப்ப வந்து மௌத்து நேரத்து எல்லாமே கண் முன்னாடி தெரியும். எது தெரியாதுங்க? நம்மளோட மனைவி நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, நம்ம பிள்ளை நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. மிக மிக ஒரு, ஒரு, ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு, ஒரு கொடூரமான விஷயம் தான் மௌத்து நேரத்துல நம்ம வந்து சொல்ல சொல்வது என்பதை விட ஒவ்வொருத்தரும் அதை சந்திக்கும் போது இருக்கிற பெரிய அனுபவம் பார்த்தீங்களா, மிகப்பெரிய விஷயம் அது. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து கலிமாவை சொல்லி மௌத்தா பாக்கி தருவாங்க. துவா செய்யுங்க. ஏன்னு சொன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு விளையாட கழிச்சிட்டு இருக்கிறோம், விளையாட கழிச்சிட்டு இருக்கிறோம். யாருக்கு என்ன எப்போ சொல்லி சொல்ல முடிய மாட்டேங்குது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. தாவூத் என்ன செய்றாங்களா, அவங்க வந்து ஒரு தடவை அவங்க மௌத்தாவதுக்காக என்ன செய்றாங்க, அவங்க வந்து வீட்டுல ரூம்ல வந்து தொழுது அவங்க இபாதத் பண்ணியிருக்கிறாங்க. இபாதத் பண்ணும்போது எப்படி சொன்னா, அந்த நேரத்துல வந்து ஒருத்தர் வராங்க. வந்து வரும்போது அவங்க கேட்கறாங்க, நீங்க யாருன்னு கேட்கறாங்க. யாருன்னு சொல்லும்போது அவங்க கேட்கறாங்க, நான் வந்து என்ன செய்வேன், நான் வந்து அதாவது எந்த விதமா யாரையும் தடுக்க முடியாது சொல்றாரா. வந்து வந்த நபர் சொல்றாரு, நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து யாரையும் வந்து தடுக்க முடியாது, நான் நான் வந்து யாருக்கும் லஞ்சமும் வாங்க மாட்டேன், அதை வந்து என்ன செய்ய, நான் யாருடைய அன்பளிப்பு நான் பெற மாட்டேன் சொல்லும்போது அப்ப தாவூது சொல்றாங்களா, அப்ப நீங்க இந்த மௌத் நீங்க நீங்க வந்து மலக்குல் மௌத்தான்னு கேட்கறாங்களா? ஆமா, அந்த மலக்குல் மௌத்து தான் சொல்லும் பொழுது அப்ப சொல்றாங்களா, என்ன என்ன சொல்றாங்க சொன்னா, அதாவது அவன் சொல்றாங்களா, நான் நான் வந்து உங்களுடைய ரூம் தான் வாங்க வந்திருக்கிறேன் சொல்லும்போது வாங்க தாவூது சொல்றாங்களா, நான் ஒன்றும் செய்யணும் தேவை பண்ண செய்யவே இல்லையே, எவ்வளவு வேலை இருக்கு, நான் வந்து பொறுப்புல இருக்கிறேன், நான் வந்து அரசனா இருக்கிறேன், நான் எவ்வளவு வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு. அப்ப வந்து திடீர் வந்தா எப்படி சொல்லும் பொழுது ஒரு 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 முன்னறிவிப்பு வேண்டாமா, ஒரு அறிவு அறிவு செஞ்சு செய்து வர வேண்டாம் கேட்கும் பொழுது அப்ப அந்த மலக்கு சொன்னார், ஐயா தாவூத் ஐன புலான கரீபுக்க, தாவூதே உன்னுடைய இந்த சொந்தக்காரர் எங்க, உன்னுடைய சொந்தக்காரர் எங்க, ஐன புலான ஜாருக்க, உன்னுடைய இந்த அண்டை வீட்டுக்காரர் எங்க கேட்டாரா, கேட்கிறாரா, மலக்கு கேட்கிறாரா. அப்ப சொல்றாரா, மாத்த அவ்வளவு மூத்தாயிட்டாங்க. அதாவது செய்தி என்பது ஏலான் என்பது எப்படி தெரியுமா, ஒரு மலக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, நாம் கண் முன்னாடி நாம் காணக்கூடிய ஒரு மரணம், அது நம்முடைய ஒரு ஏலான், ஒரு அறிவிப்பு, ஒரு முன்னெச்சரிக்கை. அவர் மலக்கு சொல்வாரா, என்ன சொல்லுவாங்க, உன்னுடைய உன்னுடைய சொந்தக்காரர் எங்க, உன்னுடைய அண்டை வீட்டார் எங்க சொல்லும்போது மாத்தா அவளை மூத்தாயிட்டாங்க. அப்ப அந்த மலக்கு சொன்னாரா, அம்மா காணலுக்கு ஃபீ ஹா உலா இப்ரத்துல் லிதஸ்தஈத், இந்த மௌத்துல வந்து உன்னுடைய மரணத்துக்கு தேவையான முன்னேற்பாடு செய்யறதுக்கு இது போதுமாதா இல்லையான்னு கேக்குறாங்க. நம்ம என்ன செய்யணுங்க, நாம நல்லா இருக்கும், என்ன வேணா செய்யலாம், எவ்வளவு வேணா அமல் செய்யலாம். இந்த ரீதியில ஒரு ஜனாசா பாக்குறோம், அப்ப என்ன செய்யணும், நமக்கும் இந்த ஹாலாத்து வரும் முன்பு என்ன செய்யணும், நம்ம நல்ல முறையா அமல் செய்யணும், நல்ல சதக்கா பண்ணணும், நல்ல தொழுகணும், நல்ல திக்ர் பண்ணணும், நல்லவனாக வாழ வேண்டும், நல்லவனாக வாழணும். இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, நம்ம ரொம்ப சொன்ன மாதிரிதான் இந்த வாழ்க்கையை கெடுப்பதற்காக வேண்டி உலகத்துல பலவிதமான பலவிதமான ஒரு விஷயங்கள் ஒரு பூமியில வந்து என்ன செய்யுதுங்க, நம்ம கண்ணுலே பார்த்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அசந்தனா போதும், நம்ம வாழ்க்கை என்ன செய்யும், அப்படியே தடம் மாறிடும். அப்ப தடம் மாறாம இருக்கணும், அது என்ன தேவை, அக்சிரோ திக்கிற ஹாத்தி மல்லத்தார் நம்சல்லா சொன்ன விஷயம் தான். அப்பப்போ மௌத்தை நினைச்சு பார்க்கணும். எப்படி எப்படி மௌத்தை நினைச்சு பார்க்கணும் தெரியுமா? மரணத்தை மௌத்தை வந்து பேசணும், பேசுறது தவறு கிடையாது. நபிசல்லா என்ன செய்வாங்க சொன்னா, ஒரு கபர்ஸ்தான் போவாங்களாம். சரி, இப்ப பல நேரத்துல வந்து என்ன செய்வாங்க சொன்னா, கபருக்கு போய் என்ன செய்வாங்க சொன்னா, ஜனாசா அறுக்கும் போது அவங்க உபதேசம் பண்ணுவாங்க நபிசல்லா சஹாபாக்களுக்கு. எப்படி பண்ணுவாங்க சொன்னா, ஒரு சொல்றாங்க, ஒரு ஹதீஸ் இருக்கிறது, என்ன செய்றாங்களா, அது நபிசல்லா அமர்ந்து இருக்கிறாங்களா, அந்த மணல்ல வந்து ஒரு கட்டம் போடுறாங்க. ஒரு கட்டம் கட்டம் போட்டு விட்டு நடுவுல ஒரு கோடு போடுறாங்க. நடுவுல கோடு போட்டு அந்த கோடு எப்படி சொன்னா, ஒரு கோடு வந்து அந்த கட்டத்தை தாண்டி கோடு நீட்டி வருகிறது.
அந்த கட்டத்துக்கோட்டை பாத்தீங்க சொன்னா நடு கோடை சுற்றி என்ன செய்ய சொன்னா சின்ன சின்ன கோட்டை என்ன செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைகிறாங்க. வரைஞ்சிட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இந்த கட்டம் இருக்கிறது அல்லவா, இதுதான் வந்து உங்களுக்கு இந்த உலகத்துக்கு தரப்பட்ட வாழ்க்கை. இந்த கட்டம் தான் உலகத்துக்கு தரப்பட்ட வாழ்க்கை. நடு கோடு இருக்குது பாத்தீங்களா, இதுதான் மனுஷன், நம்ம நம்ம தான், இதான் நாம இல்லைங்களா? அந்த நம்ம சுற்றி உள்ள இருக்கு பாத்தீங்களா சின்ன சின்ன கோடுகள் எப்படி சொன்னா இந்த பூமியில வாழும்போது நாம் சந்திக்கக்கூடிய நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம், இதை நம்ம நம்ம சுத்தி நம்ம பூமியில சந்தித்தே ஆக வேண்டும். நாம் என்ன இபாதத்து பண்ணாலும் சரிங்க, அல்லாஹ் விதிச்சுட்டா சொன்னா அது என்ன செய்ய தப்பித்துக் கொள்ள முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் தொழுதுட்டே இருக்கிறேங்க, அல்லாஹ் சோதிக்கிறானே. நல்ல வலிக்குங்க. நம்முடைய இபாதத் என்பது, தொழுகை என்பது என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா இன்னும் தர வேண்டும் என்பதற்காக அல்ல, அல்லாஹ் தஆலா தந்த நியமத்துக்காக தான். அல்லாஹ் தந்திருக்கான் பாத்தீங்களா, அது நம்ம என்ன நியமத்து பண்ணியிருக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை இல்லையா? அப்ப முசல்லா சொல்றாங்க, உங்களை சுற்றியுள்ள அந்த சின்ன கோட் என்ன சொன்னா உங்களை அது நீங்க வாழ்க்கை சந்திக்கக்கூடிய நல்லது கெட்டது, துன்பங்கள் இன்பங்கள். சரி, அந்த கட்டத்தை தாண்டி கோடு என்ன தெரியுமா? அதான் மனிதனுடைய எதிர்கால சிந்தனைகள். அது எப்படி இருக்கு? அவன் வாழ்க்கையும் தாண்டி இருக்கு. ஒருத்தர் வந்து நாற்பது வயசு தான் அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா இங்க அப்படித்தானே இருக்கு. ஒரு காலத்துல பாத்தீங்க சொன்னா முந்நூறு வருஷம், ஐநூறு வருஷம், அறுநூறு வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. நீங்க வாழ்க்கை எப்படி தெரியுமா? அல் உமரு அல் அமரு உம்மத்தி பைன சித்தீன சபீயின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், என் உம்மத்துடைய ஆட்கள் என்ன தெரியுமா? பைன சித்தீன சபீயின், அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அது கூட இல்ல, ஐம்பது நாற்பது தாண்டது பெரிய விஷயமா இருக்கு. ஏன் சொன்னா மனிதனை வந்து மரணத்தை தர மரணத்தை வரக்கூடிய பலவித வியாதி என்னங்க செய்யுது? சின்ன வயசுல வந்துருது. இன்னைக்கு ஒரு காலம் மாறிவிட்டது. எப்ப நம்ம வாழ்க்கை நம்முடைய ஈமான் மாறிவிட்டதோ, எப்ப நம்ம வாழ்க்கையில வந்து அல்லாஹ் தாலா செய்யற கடமை நம்ம கிட்ட மாறிவிட்டதோ, அல்லாஹ் என்ன செய்யறாங்க? நமக்கு நமக்கு தரக்கூடிய நியமம் அல்லாஹ் தாலா மாற்றி விடுகின்றார். தாலிக என்னல்லாஹ லம் யகுல் லம் யகுல் முகையிரன் நியமத்தன் அன்அமஹ அலா கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் தாலா சமுதாயத்தை செய்யும் நியமம் அல்லாஹ் மாத்த மாட்டான். எது வரை தெரியுமா? அவர்கள் தங்களை மாற்றிக் கொள்ளாத வரைக்கும். நாம கரெக்டா போயிட்டு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? நம்ம செய்ய வேண்டிய நியமம் அல்லாஹ் கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருப்பான். நாம் நடுவில் கொஞ்சம் தரம் மாறிட்டுன்னு வச்சுங்களேன், அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? அவனுடைய விதி அல்லாஹ் மாத்திடுவான். விதியை மாற்றக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் தாலா விதி தான் சொன்னா யாரும் வந்து அல்லாஹ் தவிர யாரும் மாற்ற முடியாது. அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். நம் வாழ்க்கையில எல்லாமே ஒரு ஜனாசா போறோமா என்ன செய்யணும்? நம்முடைய ஒரு முன்னெச்சரிக்கை. அவர் மலக்க சொல்றாரா, அமா கானலுக்கு ஃபீ ஹா உலாஇ இப்ரத்துல் லிதஸ்தஈத். தாவூதே, இவர்களே ஒண்ணு படிப்பினை கிடைக்கவில்லையா? நாம் எத்தனை ஜனாசா தூக்கிட்டு போயிருப்போம். அப்ப நாம இதே போல நம்ம ஜனாசா சந்துக்கு இருப்போமே என்ற சிந்தனை ஏன் வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? ஏன்னா நாம் காணக்கூடிய இந்த நம்ம சந்திக்கக்கூடிய இந்த உலக செல்வங்கள், உலக பதவிகள், உலகத்தின் ஆசாபாசங்கள், அது வந்து என்ன தெரியுமா? இது நம் கல்புக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எந்த அளவுக்கு தெரியுமா? ரிஸ்க ரிஸ்க எதிர்பார்க்கிறோம், மௌத்தை மறந்து வாழுறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் என்ன தெரியுமா? இன்னல் அப்த ல யத்லுபு ரிஸ்கு கமா யத்லுபு அஜலுஹு. அவருடைய ஒரு அடியானுடைய அவருடைய தவணை எவ்வாறு அவனை தேடுகிறதோ அது என்ன செய்யுதுங்க, ரிஸ்கும் அவனை தேடுகிறது. ரெண்டும் தேடிட்டே தான் வரும். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள காப்பாத்தணும். ஏன் சொன்னா நாமெல்லாம் வந்து ஆபத்து உணராம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஏன் ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொன்னாரா இல்லையா, குல் நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆன்மாவும் சரி என்ன செய்யும், மௌத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஆக அந்த வகையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து குறைந்த கால வாழ்க்கை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். இது எவ்வளவோ கடந்துட்டோம், எவ்வளவோ கழிச்சிட்டோம் இல்லைங்களா? ஆக நீ வரக்கூடிய நாள்ல வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வாழுறோமோ அந்த வாழ்க்கை என்ன செய்யும், நம்மளோட ஆகிரத்தை தீர்மானிக்கும். மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. முன்பு சொன்ன மாதிரி தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான், நீங்க வந்து எந்த முகத்தை கண்டு நீங்க வெறுந்து ஓடுகின்றீர்களோ கண்டிப்பாக இன்னும் முலாஃபிக்கும் அது சந்தித்து தான் சந்தித்து தான் தீரும், நான் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனா சந்திக்கும் பொழுது மன் ஆஹிர கலாமுஹு ஃபி அல்லாஹ் அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, யாரோட கடைசி வார்த்தை கலிமாவாக இருக்குமோ தஹல ஜன்னா, அவங்க சொர்க்கம் போயிடுவாங்க. ஆக கலிமா உள்ள மக்களாக கலிமாவுடைய உம்மத்தா என்ன செய்யணும், நம்ம வந்து வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி வாழ்க்கையை என்ன செய்யணுங்க, நல்லவங்களா வாழணும். நம்ம நம்ம வந்து எல்லா குணமும் நம்ம கிட்ட இருக்குங்க, எல்லாமே சரி. சில நேரத்துல பார்த்து சொன்னா நம்மளோட நல்லவங்க யாரும் உலகத்துல இருக்க மாட்டாங்க. அதே நேரத்துல பார்த்து நம்ம கிட்ட என்ன ஆகும், நம்ம கிட்ட கெட்டவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாம் நம்ம ஒ-, ஒ-, நம்முடைய உலகத்துல கலந்து இருக்குது. நாம் என்ன தெரியுமா செய்யணும், இந்த உலகத்துல வந்து மௌத்தை நினைச்சு வாழ்ந்தோம்னு சொன்னா என்ன செய்யலாம், ஆகத்தை பாழாக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட குணத்தையும் தான் தப்பித்துக் கொள்ளலாம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் வந்து நாம் வாழும் போது ஈமானாக வாழ்ந்து ஈமான மனித தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு ஓதுங்க.